நண்பர்களே, நம்ம மற்றும் ஒரு வளர்ச்சி மிக்க பிளாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி நகர் கருப்பாயூரணியில் இருக்க வீரபாஞ்சானில் தாங்க இருக்குது. இது எப்படி போகணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகங்கை ரோட்டில் ஃபஸ்ட்டு விக்ரம் ஹாஸ்பிட்டல்லேருந்து தாண்டி நேராக போனீங்கன்னா வீரபாஞ்சான் வரும் ரெண்டு கிலோமீட்டரில். அடுத்து மகாத்மா ஸ்கூல் ரைட்டில் இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஸ்கூல் இருக்கும். திரும்ப வந்து விஜய் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதை தாண்டிங்கன்னா இருக்குங்க சோழமலை இன்ஜினியரிங் காலேஜ் மூணாவது கிலோமீட்டரில். அது சோழமலை காலேஜோட சைடு கேட்டில் தாங்க இருக்குது நம்ம மீனாட்சி நகர். மீனாட்சி நகர் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிடிசிபி ரெரா ரோடு பிளாட்டு தாங்க. ரோடு ஃப்ரீ பிளாட்டு, முப்பது அடி ரோடு, நாற்பது ரோடு போட்டிருக்காங்க. சுற்றி நல்ல டெவலப்மெண்ட்ஸ், பெரிய பங்களா டைப்பு வீடுகள் தாங்க இருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டு வர்ற இடங்க இது. இங்கே இடத்த வாங்கி போடுங்க, நல்லா வளர்ச்சி இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிங் ரோடு வருதுங்க நம்ம கருப்பாயூரணி. வாடிப்பட்டி டு வாடிப்பட்டி ரிங் ரோடு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எங்கே வருதுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய் சைட்லேருந்து ஆறாவது கிலோமீட்டரில் இருக்க வரிச்சூரில் தாங்க வருது. அது வந்துட்டு அதோட லெவலே மாறி போயிடும் நண்பர்களே, யோசிங்க. பிப்ரவரி இருபத்தஞ்சிலேருந்து வீரபாஞ்சான் மாநகராட்சி எல்லைக்குள்ளே வரப்போது ரேட்டு கூடிருங்க, சீக்கிரம் வாங்கி போடுங்க.
இவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோஸை பார்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்க.